அனைவருக்கும் வணக்கம். ஆட்கொண்டான் அருணகிரியின் நாதன் என்ற நமது இந்த யூடியூப் சேனலிற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நமது ஐயன் அனைவருக்கும் தாயுமானவன், தந்தையாக அனைவரையும் காப்பாற்றுபவன், ஞானம் உபதேசிக்கும் ஞானகுரு, கண் கண் கண்ட தெய்வமும் ஆன நமது ஐயன் முருகனை பற்றின பாடல்கள், புராணங்கள், சரித்திரங்கள், பதிகங்கள், அவருடைய அடியார்களின் சரித்திரங்கள், கதைகள், அவருடைய திருப்பாடல்கள் போன்ற விஷயங்களை நிறைய பார்த்து கொண்டே இருப்பதற்காக நாம் இந்த சேனலை அவரின் தூண்டுதலின் தூண்டுதலின் மூலமே அதை இந்த சேனலை ஆரம்பிக்கின்றோம். அதனால் முருகனின் அடியார்கள் அனைவர்களும் இதை சஸ் சஸ் சப்ஸ்கிரைப் செய்து இதில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்து அப்பப்பொழுது வரும் அனைத்து பதிவுகளையும் பார்த்து அதற்கான கமெண்டுகளையும் நீங்கள் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சேனலிலேயே ஒரு தொலைபேசி எண்ணும் மொபைல் நம்பரும் கொடுக்கப்படுகிறது. தங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டிய கருத்துக்கள் இருந்தால், ஐயனால் ஏற்பட்ட அனுபவங்கள் இருந்தால் அதையும் அவசியம் அந்த நம்பரில் பதிவு செய்யுங்கள். நமது சேனல் மூலமாக அதையும் பக்தர்களுக்கு, அடியார்களுக்கு, அன்பர்களுக்கு தெரிவித்து அனைவரும் ஐயனின் அன்பில் உருகுவோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.